எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி திருநெல்வேலி மாவட்டம், இப்போது தென்காசியாக பிரித்ததுனால தென்காசி மாவட்டத்தில் இருக்க பாவூர்சத்திரம் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம். இது மிகப்பெரிய காய்கறி மார்க்கெட். அதாவது இங்கே A to Z அனைத்து காய்கறிகளையுமே நம்ம பார்க்க முடியும். முழுக்க முழுக்க பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா விவசாயிகளிடமிருந்து நேரடியாக கொள்முதல் பண்ணி இங்கே இருந்து அப்படியே ஒவ்வொரு ஊருக்கும் தனித்தனியாக ஏற்றிட்டு போவாங்க. இப்போ நம்ம வந்திருக்க டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு 8 மணி ஆகிட்டு. இப்போ நம்மகிட்ட விவசாயிகள் யாரும் இல்லை, எல்லாருமே கணக்கு முடித்து பணத்தை வாங்கிட்டு கிளம்பியிருப்பாங்க. அப்படியே எல்லாமே லோடு பண்ணி கடைக்கு அப்புறம் வெளியூர்களுக்கு அனுப்புகிற டைமில் தான் வந்தோம். நம்ம மார்க்கெட்டை வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வரல. மருந்து, விதைகள் அப்படியா நம்ம விவசாயத்துக்கு தேவைப்படுற பொருட்களை வாங்க தான் பாவூர்சத்திரம் வந்திருக்கோம். அப்படியே நம்ம அப்படி போய்கிட்டு இருக்கும் பாதையில் இருந்த கடைகளை அப்படியே எடுப்போமேன்னு சொல்லிட்டு எடுத்தோம். இங்கே மல்லி இலை, கருவேப்பிலை, மிளகா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா எல்லாருமே நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் விவசாயம் அழிந்து விட்டது அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோ பார்த்து. ஆனால் அது எல்லாமே சும்மா. இப்போ நம்மளும் கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமாக விவசாயம் தான் தீவிரமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ எடுக்கிறது அப்படிங்கிறது அதில் ஒரு சின்ன வேலையாக பண்ணுதோம். ஏன்னா விவசாயம் பண்ணணும்னு நிறைய பேர் ஆசைப்படுவோம். அதுக்கான நமக்கு பொருட்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் இப்போ எனக்கே சரியாக தெரியாமல் இருந்துச்சு. அப்புறம் இந்த வேணி ஆக்ரோ ஏஜென்சி அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாச்சி விவசாய சம்மந்தப்பட்ட அனைத்து பொருட்களும் வச்சுருந்தாப்புல. அவர் கடையிலேயே அப்படி போயிட்டு நம்ம பொருள் வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கடையை சுற்றி அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டோம்னே அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். இங்கே விவசாயத்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா தேவையான களை வெட்டத்துலேருந்து ஸ்ப்ரேயர், அப்புறம் மருந்து, தரமான விதைகள் அனைத்துமே அண்ணாச்சி கடைகளில் கிடச்சிது. நம்ம வெளியே கேட்டிருந்தோம் ஸ்ப்ரேயர்லாம் எங்கே வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சத்திரம் போங்க அப்படின்னு சொல்லி அண்ணாச்சி கடையை தான் சொல்லியிருந்தாங்க நிறைய பேர் நமக்கு. அப்போ நம்மளே நேரடியாக போயிட்டு அப்படியே சும்மா அப்படியே பார்த்து வாங்கிட்டு வந்துடுவோம் அப்படின்னு கிளம்பி வந்தோம். இதில் நமக்கு தெரியாத விஷயங்கள் நிறைய இருந்துச்சு. இங்கேயே நமக்கு அதாவது தண்ணி பாய்க்கிற மோட்ரு, அப்புறம் களை வெட்டுற இந்த மாதிரியான புது புது நவீன இயந்திரங்கள் இதெல்லாம் பார்த்துக்கிட்டோம்னா நம்மளே அதாவது டிராக்டர் கூட தேவையில்லை. ஒரு சின்ன விவசாயியாக இருந்தோம்னா இந்த மாதிரியான களை வெட்டுற இயந்திரத்துலேயே நம்ம வாங்கி யூஸ் பண்ண முடியும். அதுலேயே நமக்கு தண்ணி பாய்க்கிற பம்பெல்லாம் செட் பண்ணிக்கலாம். இப்படி நிறைய விஷயம் நமக்கு அண்ணாச்சி சொன்னார். அண்ணன் தான் ஓனரு. அப்புறமா நீங்கள் சனிக்கிழமை வந்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் விளக்கமாக சொல்லுவோம் நம்ம கடைகளில் இருக்க பொருட்களை எல்லாம் அப்படின்னு கேட்டிருந்தேன். சனிக்கிழமை ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அங்கே மார்க்கெட்டில் காய்கறி வியாபாரம் இருக்காது. அப்போ நம்ம ஒரு நாள் ஃப்ரீயாக இருக்கும்போது கண்டிப்பாக இங்கே அண்ணன்டே போயிட்டு நேரடியாக நீங்களே கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள் அப்படிங்க சொல்லுவோம்.
நமக்கு ஓரளவு இங்கே அவர் கடையில் என்னென்ன பொருட்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் ஓரளவு சொல்லியிருக்கோம், காட்டியிருக்கோம். அடுத்து தெளிவாக இன்னொரு பெரிய வீடியோவாக எடுத்து போடுவோம். தொடர்ந்து எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க, ஷேர் பண்ணுங்கள்.